இந்த பதிவில் அகக்கருவிகளாகிய கரணங்களை பற்றி, அதேதான் மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் இவை நான்கும் அகக்கருவிகள். இந்த புறக்கருவிகளும் அகக்கருவிகளும் அமைந்திருப்பதுதான் மனித நிலை. அது சிந்தையிலே களங்கமர் அறுத்தல் என்ற ஒரு நிலைக்கு முதல் வரிக்கு பொருந்தும். அதுக்கு அடுத்தது சிந்தை தெளிந்த நிலை என்பது ஜீவ ஒழுக்கத்தின் பால் படும் மூன்றாவது நிலை. ஜீவ ஒழுக்கம் என்பது ஜீவர்கள் உயிர் அசைவன, அதுதான் ஜீவன். ஜீவன் என்பது தமிழ் சொல் அல்ல. உயிர் உள்ளன, அசைகின்றன அனைத்துமே ஜீவன் உள்ளது. ஜீவன் வேறு, ஆன்மா வேறு. உயிர் வேறு, ஆன்மா வேறு. இதனையும் பின்னாலே விளக்குகிறேன். உயிர் என்பது தற்காலிகமானது, ஆன்மா என்பது பிறப்பெடுப்பது. ஆகவே உயிரைத்தான் ஜீவன் என்று சொல்லுவார்கள். ஜீவன்னா அசைகிறது, ஜீவன் இருக்கா இல்லையா, உயிர் இருக்கா இல்லையா என்பது போல. ஆகவே அசைவன அனைத்தையும் ஜீவன்கள். அதுதான் அவர்கள் மேலு கொண்டிருக்கின்ற அன்புதான், கருணைதான் ஜீவ ஒழுக்கம் என்பது. ஓரு அறிவு உடைய முதல் ஆறு அறிவு உடையன வரை அனைத்துமே வாடிய பயிரை கண்டபோது வாடினேன் என்பது போல, பறிக்கின்ற மலரோடு நீயே இருத்திய பனிமலர் எடுக்க மனமும் நென்னே என்றது போல அனைத்து உயிர்களையும் ஒன்றாக பார்க்கின்ற பார்வைதான் அந்த ஜீவ ஒழுக்கம் என்பது. ஆன்ம ஒழுக்கம் என்பது ஜெகம் எல்லாம் சிவம் என்று அறிந்தவன் சித்தன் என்ற என்ற வரிகளுக்கு மேற்கோளாக காட்டலாம். இது வான்மீகி சூத்திரத்திலே வருவது. ஜெகமெல்லாம் சிவம் என்று அறிந்தோர் சித்தன். ஆக உலகத்திலே இருக்கின்ற அனைத்து பொருளும் உயர்வு உடையன, வணக்கத்துக்குரியன என்ற பார்க்கின்ற பார்வை, அதுதான் ஆன்மநேய ஒருமைப்பாடு என்று வள்ளலார் கூறுவார். அனைத்து உயிர்களையும் இறைவன் என்று பார்ப்பது. திருமூலர் கூட அன்பும் சிவமும் இரண்டு என்பார் அறிவிலார், அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று பாடுவார். ஆகவே அன்பு வேற, சிவம் வேற என்பது அல்ல. இங்கே அன்பு என்பது அருளின் தாய் முன்னே சொன்னது போல அன்பு ஈனும் குழவி என்று வள்ளுவர் கூறுவார். ஆகவே கருணை, அருள், பரிவு, பாசம், பற்று இதெல்லாமே அன்பினுடைய குழந்தை. அன்பு என்பது ஒரு பெரிய கடல் போன்று. ஆகவே அந்த சகமெல்லாம் சிவம் என்று அறிந்தோர் சித்தன் என்பது ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை. அதுதான் ஆன்ம ஒழுக்கம். ஆகவே வள்ளலாருடைய இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம் என்பது ஒரு நிலையிலே இருப்பது, ஜீவ ஒழுக்கம் என்பது மூன்றாவது நிலை, ஆன்ம ஒழுக்கம் என்பது இறுதியான ஒரு நிலை. ஆகவே இது சிந்தையிலே களங்கமற்றான் சித்தனாவான் என்பது ஒரு நிலை, சிந்தையை தெளிந்தவன் சித்தன் என்பது ஒரு நிலை, ஜெகமெல்லாம் சிவம் என்று அறிந்தோர் சித்தன் என்பது இந்த நான்காவது நிலைதான் பிரபஞ்ச ரகசியத்தை அறிந்த நிலை. இந்த ஜெகமெல்லாம் சிவன் என்று அறிகின்ற நிலை இருக்கிறதே, இதுதான் பிரபஞ்ச ரகசியத்தை, படைப்பின் உண்மையை அறிந்த நிலை. இது சித்தர்களுடைய இறுதியான ஒரு நிலை, தெளிந்த ஒரு நிலை. வள்ளல் பெருமான் போன்ற இறுதியாக வந்த சித்தர்களுடைய நிலை இதுதான். ஆகவே இந்த நான்கு விளக்கத்தோடு இன்னொரு விளக்கமும் பார்க்கலாம். சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு யாரு பெறுவார் அச்சோவே என்ற மாணிக்க வாசகர் பாடுவது இந்த பிரபஞ்ச ரகசியத்தை முழுதுமாக அறிந்த ஒரு நிலையை உணர்த்துவதாக கொள்ளலாம். சித்தமலம் அதான் தெளிந்தது. தெளிந்த நீரோடையின் அடியில் இருக்கின்ற கல் மண் எல்லாமே தெரியும். மேல ரொம்ப தெளிவான ஓடையாக இருக்கும். அந்த மாதிரி சித்தமலம் அறிவித்து சித்த இருக்கின்ற களங்கத்தை அறுத்து தெளிந்த ஒரு நிலை, இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியத்தை அறிந்த ஒரு நிலைதான் சித்தமலம் அறிவித்து அறுத்தல். அதான் இறைவன் கதிரவன் ஒளியினாலே கதிரவனை காணுதல் போல இறைவனுடைய அருளாலே தம்முடைய மலத்தை அறுத்து கொள்ளுதல். இதுக்கு ஒரு சின்ன விளக்கத்தை அடுத்த பதிவிலே சொல்லுகிறேன்.